I saw a man falling in love with the moment he saw her. அந்த பொண்ணு கிடைக்க மாட்டா அப்படின்னு தெரிஞ்ச சில நாட்களுக்கு அப்புறமும் கூட அவனுக்கு அந்த பொண்ணுக்கு செய்யறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. He was he was very much big in giving. அது எவ்வளோ பெண்களால் முடியும்னு எனக்கு தெரியல, ஹவ் பாசிபிள்னு எனக்கு தெரியல. அவள் கிடைக்க மாட்டா, அவள் இல்லை, அவகிட்ட இருந்து பாராட்டுதல் இல்லை, அவகிட்ட இருந்து எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் he was ready to give her all all his. I was quite surprised. எப்படி கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன் அது பாராட்டப்படலைன்னு எனக்கு தெரியல, ஏன் அது பேசப்படலைன்னு எனக்கு தெரியல, ஏன் அது நேசிக்கப்படலைன்னு எனக்கு தெரியல. In case in case one side love பண்ணிட்டு இருக்க மென், உங்களை யாருமே you doing something பிக்னு சொல்லலைன்னா, I am telling you right now, you strong, you are giving something which you you know you not gonna get it back. உங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு நீங்கள் திரும்ப திரும்ப திரும்பி கொடுக்க இவ்வளோ ரெடியாக இருக்கீங்க. Oh my God, it's it's something big. ஏன் உங்களை யாரும் அப்ரிஷியேட் பண்ணல? ஏன் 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 உங்கள் காதல் ரசிக்கப்படலை? உங்கள் காதல் ரசிக்கப்படலைன்னா I'm telling you, ரொம்ப அழகானது, ரொம்ப புனிதமானது. காதல் மதிக்கப்படலாம், காதல் ரசிக்கப்படலாம், காதலுக்கு அன்பு ஊட்டப்படலாம். அது திருப்பி கொடுக்கப்படுமான்னு எனக்கு தெரியல.
இப்படி எல்லார் காதலுக்காகவும் போராடுற உங்க காதல் கண்டிப்பா சக்சஸ் ஆகும்.
ஒருவேளை கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் அதை மதிக்க கற்றுக்கலாமே. To all the men in love, know that we all love you, we all respect you, we all are proud of you. You're, you're very strong, stronger than you ever think.